வாழியவே
யா பாடுவதற்கு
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 யா பாடுவதற்கு
பாலசரஸ்வதியே அம்பிகையே.
ஏ மகளை வாழ்வா
மங்கள வாலியவே வாலியவே பாடுவதற்கு
நாங்க பாடுவதற்கு
பாலசரஸ்வதியே அம்பிகையே
வரந்தருவா.
இந்த கோவிலதும் வாழ்க வாழ்க, கோவில் கோமரத்தார் வாழ்க வாழ்க. கொடை கொடுத்த சீமானெல்லாம் வரிப்பணங்கள் கொடுத்தவர்கள் தர்மகர்த்த நாட்டாமை பொக்கிஸ்தார் கணக்கப்பிள்ளை அட்வான்ஸ் கொடுத்தவர்கள் அன்பளிப்பு செய்த சீமான் அன்னதானம் வழங்கியவர் மலர் மாலை போட்டவர்கள் பொன்னாடை போற்றியவர் இருக்கையிடம் தந்தவர்கள் காப்பி சப்பல செய்தவர்கள்
காத்தாடி கொடுத்தவர்கள். ரெண்டு காத்தாடி இல்லைன்னா இருக்க முடியாது அந்த வீட்டுல. நம்ம அக்கா
பொங்கலிட்ட தாய்மாரெல்லாம் ஆடு கோழி பலி கொடுத்தோர் நியமிதங்கள் செய்தவர்கள் கோவில் பணி செய்த சீமான் படப்புக்கு சேகரித்தோர் நம்மளுக்கு சாப்பாடு போட்டவர்கள் ஐயா தவசு பிள்ளை வாழ்க வாழ்க.
உடனே வாழ்க வாழ்க, ஆனந்தம்மா வாழ்க வாழ்க. ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா
மேளமத அடித்தவர்கள் நாதஸ்வர வித்வானெல்லாம் மகுடமத அடித்தவர்கள் வேஷம் கட்டி ஆடியவர் பந்தலதும் போட்டவர்கள் பந்தல் அலங்காரம் செய்தவர்கள்.
ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா
இந்த பந்தலில வந்த சனம்
ஏழ்வே வேலையா
பார்க்க வந்த சனங்களெல்லாம் எங்கள் கதை கேட்டவர்கள் எங்களை ஏசினவர் பேசினவர் எங்க உறங்கினவர் தூங்கினவர் சுவாமி அலங்காரம் செய்தவர்கள் பூசை செய்த பூசாரி புஷ்பம் கொண்டு வந்தவர்கள் மைக்கு செட்டு வைத்தவர்கள் ஆபரேட்டர் வாழ்க வாழ்க.
ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா. எல்லாம் பெறாமட்ட மாதிரி முடிச்சுட்டு இருக்கு. ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா
ஒலி ஒளி அமைத்து தந்த உரிமை ஸ்ரீ கணேஷ் வாழ்க வாழ்க.
ஏழ்வே வேலையா
எங்களை ரெக்கார்டிங் பதிந்தவர்கள் ரெக்கார்டிங் பதிந்தவர்கள் ஸ்ரீ லட்சுமி யூடியூப் சேனல் சிறப்பு பெற்று வாழ்க வாழ்க.
ஏழ்வே ஏழ்வே வேலையா ஈரோடி வாழ்க வாழ்க. ஏழ்வே வேலையா
ஐயா ஆன்மீக தகவல்கள் YALI TV உரிமையாளர் அண்ணா ஆறுமுகசாமி வாழ்க வாழ்க.
ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா ஏழ்வே வேலையா.
யூடியூப் சேனல் வந்த உடனே
வில்லுக்காரங்களை
வில்லுக்காரங்களுக்கும் நல்ல தொழில் இருக்கு.
ஆமா,
அதோட கோயில்ல நிர்வாகிகளுக்கு அலைச்சல் கம்மியா போச்சு பார்த்துக்கோங்க.
எவனை செல்லுல பார்த்தே போன அட்வான்ஸ் பேசிடலாம்.
அவன் இதுக்கு முன்னால வீடு தேடி தான் அட்வான்ஸ் கொண்டு வந்து கொடுக்கணும்.
இப்படி கோயில் எங்கன்னு படிச்சா பார்த்துக்கிட்டு வந்து
இந்த யூடியூப் சேனல் வருவதற்கு முன்னால இந்த சேனல் வந்ததுக்கு அப்புறம் செல்போன் மூலியமா இந்த செல்லுல எந்த வில்லு நல்லா இருக்கு,
வானொலியில படிக்கணும். யார் நல்லா படிக்கா? ஆமா,
இப்ப நம்ம வில்லு அட்வான்ஸ் வாங்கிட்டோம், இன்ன இடத்துல ஒரு வில்லு இருக்குன்னு சொன்னோம்னா செல்லுல வருதா, அவங்க பேர் வருதா, எந்த சேனல்ல வருது அப்படின்னு கேட்டு பார்த்துக்கிட்டு தான் வராங்க.
நாங்க செல்ல பார்த்துக்கிட்டோம். வருதா, படிக்காங்களா அப்படின்னு கேட்காங்க. இப்போ அப்ப 6:05க்கு வானொலியில ஒலிபரப்பு பண்ணுவாங்க. 6:05க்கு போடுவாங்க வில்லு. அதை கேட்டுக்கிட்டு தான் வந்து கொடுக்க வருவாங்க.
இதுக்கு முன்னால திருநெல்வேலி ஆல் இந்திய ரேடியோ
ஆமா, 6:05க்கு ஒலிபரப்பாகும்.
6:05க்கு பஞ்சாயத்து ரேடியா எப்ப வில்லு போடுவாங்கன்னு பார்க்கணும். அதுல எந்த வில்லு நல்லா இருக்குன்னு தேர்ந்தெடுத்து தான் அப்பம் கொடுத்துருக்காங்க அட்வான்ஸ்.
ஆமா, அதுல யாரு கதை நல்லா படிக்கன்னு பாப்பாங்களாம்.
இப்ப இந்த செல்லுல
ஆமா, விளம்பரத்தை பார்த்துக்கிட்டு யார் படிச்சானா படிக்காட்ட என்ன விளம்பரத்தை பார்த்து கொடுத்ததாங்க.
வில்லு நல்லா இருக்கா பாத்தியாளா?
ஆமா
அப்ப எவ்வளவு வசதியா போச்சுன்னு பாத்துக்கோங்க.
ஆமா, கலட்சுமி.
அலைச்சலும் கம்மி, அட்வான்ஸ் கொடுக்க வரக்கூடிய செலவு கம்மி.
ஆமா,
நாங்க அதனாலதான் அந்த செலவையும் சேர்த்து கூட 4000 தாங்கன்னு கேட்கும்.
அதுக்கு என்ன போகையில 10,000 கூட வாங்கிடணும்ல.
அவன் பம்பளிக்கு தேடி வந்தா பசு செலவு 4 பேர் வந்தா 4000 ரூபாய் ஆயிரும்.
நான் தான் மாமா வராங்க.
நீங்க வர வேண்டாம், அந்த 4000 எனக்கு போட்டு விட்டுருங்க.
எவனா அங்க இருந்து வந்தா ஒரு நாள் ஒரு பொழுது ஆயிரும்.
அப்படி இந்த அனைத்து கலைஞர்களையும் ஆமா வில்லு, மேளம், மகுடம், கரகாட்டம், ஆடல் பாடலு வீட்டுல இருந்து கூட எந்தெந்த ஊர்ல கோயில் கூட நடக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமா, உருவாக்கி. ஆமா, கும்பாட்டம். இப்ப இன்னைக்கு அய்யனார் பூலுடையார் சாஸ்தா நடக்கணும் பாத்துக்கலாம்.
இன்னைக்கு உலகமே பார்த்திருக்குமே.
பூலுடையார் சாஸ்தா கோயில.
அப்படி இந்த உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு செல்லக்கூடிய களக்காடை சேர்ந்த ஸ்ரீலட்சுமி யூடியூப் சேனல் உரிமையாளர் தம்பி பேச்சுமுத்து அவர்களும், ஆன்மீக தகவல் YALI TV YouTube channel உரிமையாளர் பாவூர் சத்திரம் ஆவடையனூரை சேர்ந்த அண்ணா ஆறுமுகசாமி அண்ணார்களும், நம்ம ஊர்ல கோயில் கூடன்னு நாம் போனே போடல உங்களுக்கு.
ஆமா ஆமா, சேனலும். ஆமா ஆமா, பாவூர் சத்திரம். ஆமா, எங்க இருந்து எங்க வந்திருக்காரு எடுக்கிறதுக்கு? ஆமா, நீடர் வாழுக. ஆமா,
திடீர்னு வந்து ஐயா நிக்காவோ 7 மணிக்கு.
அங்க வந்தா அங்க ஒரு டிவி எடுத்துக்கிட்டு இருக்கு, அங்க ஒரு டிவி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆமா
அப்போ இதுக்கெல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, சாஸ்தாவுடைய ஐயனுடைய அருள்.
அப்படி யூடியூப் சேனல் உரிமையாளர்கள் வாழ வேணும் 100 கோடி மலை முருகன் அருளாலே இங்க எல்லோரும் வாழ வேண்டும்.
ஆமையோ
என் குருவும் வாழ்க வாழ்க, பாடியவர் வாழ்க வாழ்க, பக்க புலவரெல்லாம் வாழ்க வாழ்க, வில்லதுவும் வாழ்க வாழ்க, வில்லு வீசுகோலும் வாழ்க வாழ்க, குடமுடுக்கு கைமணி கட்டை வாழ
வேலையா
வாழ வேண்டும்.
100 கோடியா
100 கோடி
100 கோடி மலை முருகனோட முருகனோட சன்னதி போ.
100 கோடி வாழ வேண்டும் 100 கோடி
யாரையா கந்தையா
மலை முருகனோடு முருகனோடு சொன்னது போல்.
சன்னதி
ஐயா அருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று,
விளையாடு மோகம் ஒன்று,
ஈசனுட ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
மயில் ஏறி விளையாடு மோகம் ஒன்று,
விளையாட மூக ஒன்று
ஈசனோட ஞானம் ஒலி பேசும் மோகம் ஒன்று,
ஒரு மடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று,
தீர்த்த மோகம் ஒன்று,
குண்டொருவர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
யார்கள் நோயை தீர்த்த மோகம் ஒன்று,
தீர்த்த மூக ஒன்று
வேல் வாங்கி நின்ற மோகம் ஒன்று,
மாறுபடா சூரனை வதைத்த முகம் ஒன்று. அக்கா
வதைத்த மோகம் ஒன்று,
பேர சொல்லுங்க அக்கா. புனர வந்த முகம் ஒன்று,
அசுரனை வதைத்த மோகம் ஒன்று,
வைத்த மூக ஒன்று
மனம் முறைய வந்த மோகம் ஒன்று,
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
நீ அருள வேண்டும்,
அதோட வில்லிசை நிறைவடைகின்ற பொருள் நீ அருள வேண்டும்,
நீ அருள வேண்டும்,
நீ அருள வேண்டும்.
நீ அருள வேண்டும்.
ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாள்.
எல்லாம் போரு.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க போயிட்டு வரோம்.
ஒரே படம் கொடுக்கலாம்.